நீங்க பார்க்கலாம், சில நிறைய பிளாட்டா மாறுது, விளைநிலங்கள்லாம் பார்க்குறோம். என்ன காரணம் சொன்னா, நிலங்கள் இந்த பயிரிட்டு லாபம் இல்லை, கிடைக்கல அதிகமா. ஆனா அந்த பிளாட்டு போகும்போது நிறைய லாபம் வருது, அதை வச்சு வேற தொழில் செய்யறோம், வேற தொழிலுக்கு முதலீடு செய்ய முடியும் அப்படின்ற நிலையில வந்து இப்ப நிறைய பிளாட்டா மாறி வரதையும் நம்ம பார்க்கலாம். இருந்தாலும் விவசாயத்தை நமக்கு தேவை, உணவு உற்பத்தி நம்ம அதிகமா இருக்கணும். அவர் நேற்று கூட பேசும்போது சொன்னேன், வேளாண் கல்லூரி பேசும்போது சொன்னேன், இப்போ நிலம் குறைஞ்சிட்டே வருது. அப்போ குறைஞ்ச நிலத்துல நிறைந்த பயிர் உற்பத்தி, உணவு உற்பத்தி வரக்கூடிய பயிர்கள் நான் பயிர் செய்வதற்கு நீங்களாம் ஊக்குவிக்கணும். அதுக்கு வேளாண் விஞ்ஞானிகள் உங்களுடைய அந்த விஞ்ஞான ரீதியாக நல்ல உற்பத்தி வருகின்ற பயிர்களை பயிரிட வேண்டும். அதுக்கு நீங்க ஆலோசனை கூற வேண்டும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ நான் அப்போ குறைந்த இடத்துல நல்ல உற்பத்தி வரணும், நல்ல லாபத்தை கொண்டு வர வேண்டும், விவசாயிகள் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். விவசாயிகள் மகிழ்ச்சியா இருந்தால் தான் நமக்கு மற்றவங்களுக்கு மகிழ்ச்சி, மற்ற வயிறு பசி இல்லாமல் இருக்க முடியும். அப்போ விவசாய உற்பத்தியில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அப்போ விவசாயிகளை மகிழ்ச்சியோடு வைத்திருக்க வேண்டும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட சிரமத்தை கருத்தில் கொண்டு அவர்கள் எந்தெந்த வகையெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அதை அரசு செய்ய வேண்டும். இதை நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் கருத்தில் எடுத்துக்கொண்டு விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்கள் மூலமாக உதவி செய்து கொண்டு வருகிறார்கள். அது ஒரு முக்கியமானது ஒன்று, விவசாயிகளை கௌரவிக்கின்ற ஒரு திட்டம். கௌரவிக்கிற அந்த விழா தான் இது, கௌரவிக்கின்ற ஒரு விழா, கிசான் சம்மான் நிதி வழங்குகிற விழா. அதாவது விவசாயிகளை கௌரவிக்க, தமிழ்ல சொல்லணும், விவசாயிகளை கௌரவிக்கின்ற ஒரு விழா சம்மான் கிசான் சம்மான் நிதி யோஜனா, PM Kisan Samman நிதி யோஜனா, அதாவது விவசாயிகளை கௌரவிக்கின்ற ஒரு விழா. இதுல இந்த திட்டத்துல ஆண்டுக்கு 6000 ரூபாய் அவங்க கணக்குல போய் சேர்ந்துரும்னு எத்தனை ஆயிரம் விவசாயி இந்தியாவில் எத்தனை ஆயிரம் விவசாயிகளுக்கு இது பலன் நேரடியாக. இந்த பொருள் அந்த பொருள் குறவான்ட்டு இது சரியா இல்லை, இந்த நெல் சரியா இல்லை, அந்த பூச்சி மருந்து சரியில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நேரடியாக பணம் 6000 ரூபாய் ஆண்டுக்கு விவசாயிகளுடைய கணக்கில் நேரடியாக சென்று விடுகின்றது. அது எத்தனையோ கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு பயனுள்ள வகையில் அது அமைகின்றது. அது 3 தவணையாக ஆண்டில் கொடுக்கப்படுகின்றது. நம்முடைய விவசாயிகள் இதுவரை 33 கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்துருக்கோம். நம்முடைய விவசாயிகளுக்கு கணக்குல அந்த திட்டத்தின் மூலமாக புதுச்சேரியில் 33 கோடி ரூபாய் நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு சென்றடைந்திருக்கிறது. இப்போ 1 கோடியே 60 லட்சம் ரூபாய் அளவுக்கு சென்றடைய இருக்கின்றது. இப்போ நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் பீகார்ல அந்த ஊர்ல பகால் ஊர்ல இருந்து கொடுக்குறாங்க திட்டத்தை. இது அநேகம் 19வது முறை கொடுக்கப்படுகின்றது இந்த நிதி. இது விவசாயிகளுக்கு சிரமத்தை குறைக்கின்ற அளவில் அமைகின்ற ஒரு திட்டம்.
இப்ப நிறைய நமக்கு தேவைப்படும். ஆனா அரசாங்கம் முழுவதுமா செய்யுமா? செய்ய முடியாது. ஒவ்வொரு திட்டமும் சரி, நமக்கு நிறைய ஆர்வம் இருக்கும், ஆசை இருக்கும், நிறைய இன்னொன்னு அதிகமாக கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கலாம். ஆனா அரசாங்கத்துல அவ்வளவு செய்ய முடியுமானாலும் செய்ய முடியாது. இருந்தாலும் ஒரு அளவு நம்முடைய விவசாய பெருமக்களுக்கும் சரி, ஏழை எளிய மக்களுக்கும் சரி, நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொடுக்க வேண்டும், விவசாயிகளுக்கு உதவ வேண்டும், ஏழை மக்களுக்கு உதவ வேண்டும் என்று எத்தனையோ திட்டங்கள் நம்முடைய மத்திய அரசால் கொண்டு வரப்படுகின்றது. மத்திய அரசோடு இணைந்து நம்முடைய மாநில அரசும் பல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. இப்ப வீடு கட்ட திட்டம், கல்வீடு கட்ட திட்டம் ஏழைகளுக்கு நாம் பார்த்தோம். மத்திய அரசு ஒரு நிதி கொடுத்தது. அது மூலமாக மாநில அரசுடைய நிதியை சேர்த்து வரும்போது ஏழைகள் வீடு விரைவாக கட்ட முடியும், எந்த சங்கடமும் இல்லாமல் கட்ட முடியும் என்று அந்த நிதி உயர்த்தி நம்முடைய அரசு இப்பொழுது கொடுக்கின்றது. அதே மாதிரி எல்லா திட்டத்திலும் மத்திய அரசோடு இணைந்து மத்திய அரசுடைய நிதியை பயன்படுத்தி கூடுதலாக நம்முடைய மாநில அரசுடைய நிதியையும் சேர்த்து அதிகமான நிதி உதவியை நம் மக்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்பதில் அரசு மிகுந்த கவனம் கொண்டு இப்பொழுது அதனை செய்து கொண்டு வருகின்றது. அவ்வாறு நம்முடைய மத்திய அரசு நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமரால் கொண்டு வரப்படுகின்ற திட்டங்கள் நம்முடைய மாநில அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது, சிறந்த முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இது நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் பெரிதும் உதவியாக இருப்பதை நீங்க பார்க்கலாம். நான் எல்லா பிரிவை சார்ந்த மக்களுக்கும் திட்டங்கள் நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் அவர்கள் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். அது யாரும் மாறுபட்ட கருத்தெல்லாம் சொல்ல முடியாது. சில நான் அடிக்கடி சொல்றேன், மாண்பு நம்முடைய துணை ஆளுநர்கள் பேசிட்டு இருக்கும்போது கூட சொல்லுவேன், மத்திய அரசு சொல்லும்போது அந்த திட்ட பெயர்கள் நமக்கு சரியா தெரியல, அது நிறைய திட்டமா தெரியாம இருக்குது. நம்ம தமிழை மொழிபெயர்த்து பண்ணணும். இது மாதிரி இப்ப நமக்கு இதை சொல்லும்போது பாத்தீங்கன்னா நம்முடைய மாண்பு பாரத அவர்களுடைய விவசாயிகளை கௌரவிக்கின்ற ஒரு விழா, அது ஒரு கௌரவிக்கின்ற ஒரு விழா, அது மாதிரி அதன் மூலமாக கௌரவிக்கின்ற ஒரு திட்டம்.